இது வெறும் கதை இல்லைங்க, இது நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு வெளிச்சத்தை காட்டும் உண்மை. அந்த மனிதருக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கு இருந்துச்சு. அதை அடையணும் அப்படின்னு அவர் எடுத்த முயற்சி முதல் தடவை அன்னைக்கு அவருக்கான கதவு திறக்கவே இல்லை. ரொம்ப ஏமாற்றம். மறுபடியும் நம்பிக்கையோட ரெண்டாவது முயற்சி, அப்போதும் அவர் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல. மூன்றாவதா தன்னுடைய கடைசி சேமிப்பையும் போட்டு முயற்சி பண்ணினாரு. அப்போதும் அவருக்கு தோல்விதான் மிச்சம். ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாலையும் அவர் தன்மேல வச்சிருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு போச்சு. இதை விட ரொம்ப கஷ்டம் என்னன்னா, சுத்தி இருந்தவங்க பேசின பேச்சு தான். உனக்கு திறமை இல்லை, இது உன்னோட வேலை இல்லை, இதை விட்டுட்டு வேற வேலையை பாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள். அந்த காலகட்டத்தில் அவர் உணர்ந்த தனிமையும் வேதனையும் வார்த்தைகளால சொல்ல முடியாதது. இனிமேல எழவே முடியாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார்னு சொல்லலாம். ஆனா அந்த தோல்வியின் வாசல்ல அவர் நின்ன போதுதான் ஒரு விஷயம் அவருக்குள்ள உருவாச்சு. அது என்ன தெரியுமா? இழக்கிறதுக்கு இனிமே என்ன இருக்கு, எல்லாமே போயிருச்சு, அதனால பயப்படாம இன்னும் ஒரே ஒரு தடவை முயற்சி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சாரு. இதுதான் அவரோட வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனை. அவர் என்ன பண்ணார்னா, உடனே அடுத்த முயற்சிக்கு தாவி போகல. அவர் தன்னுடைய தோல்விகளை பாடங்களா எடுத்துக்கிட்டாரு. எங்கே தவறுகள் நடந்துச்சு, என்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு ரொம்ப நிதானமா யோசிச்சு பார்த்தாரு. ஒவ்வொரு தோல்வியும் அவர் கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் அப்படின்னு முடிவெடுத்தாரு. தனக்கு என்னவெல்லாம் தெரியலையோ அதையெல்லாம் தேடி தேடி கத்துக்கிட்டாரு. புதிய உத்வேகத்தோட பழைய தவறுகளை செய்யாம தன்னுடைய வேலையை மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த தடவை அவர் எடுத்த ஒவ்வொரு அடியும் ரொம்ப உறுதியா இருந்துச்சு. இரவு பகல் பாராம உழைச்சாரு. ஆனா இந்த உழைப்பு முன்னாடி இருந்தது போல பயத்துல வந்த உழைப்பு இல்ல. இது நான் ஜெயிக்க பிறந்தவன் அப்படின்னு தனக்குள்ளேயே அவர் கொடுத்த தன்னம்பிக்கை என்னும் மந்திரத்தால வந்த உழைப்பு. மெதுவா அந்த உழைப்புக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சது. அவர் எதிர்பார்த்த வெற்றி சின்னதா ஒரு வெளிச்சமா முதல்ல வந்துச்சு. அந்த வெளிச்சம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு. தொடர்ந்து விடாம உழைச்சதால ஒரு காலத்துல அவரை விமர்சிச்ச அதே மக்கள் இன்னைக்கு அவரை பாராட்டி பேச ஆரம்பிச்சாங்க. தோல்வியோட வாசல்ல நின்ன அந்த மனிதர் இன்னைக்கு வெற்றியோட உச்சத்தில் நின்று பல ஆயிரம் பேருக்கு ஒரு வழிகாட்டியா மாறி இருக்காரு. அவரோட இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, தோல்வி அப்படிங்கிறது ஒரு முடிவு கிடையாது. அது வெற்றியை நோக்கிய பாதையில நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். உங்களோட கனவுகளை, உங்களோட தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் நீங்க விட்டுடாதீங்க. கடைசியா ஒரு முயற்சி எடுக்கிற துணிச்சல் உங்ககிட்ட இருந்தா எவ்வளவு பெரிய சவாலையும் புயலையும் கடந்து நீங்க வெற்றியை தொட்டுடலாம். நம்பிக்கையோட தொடர்ந்து போராடுங்க.
உங்களுக்கான கதவு நிச்சயம் ஒரு நாள் திறக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.